ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை வெகு தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்கள். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஒன்று முதல் ஏழு. தியான வசனம் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். பரிசுத்த மத்தேயு இருபது இருபத்தி எட்டு. அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பல ஆண்டுகளுக்கு முன்பாக கிழக்கத்திய நாடு ஒன்றினை சேர்ந்த ஒரு பெரிய நீராவி கப்பல் ஒன்று தன்னுடைய பயணிகளோடு மேற்கத்திய நாடுகளிலிருந்து தங்களுடைய தாயகம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தது. திடீரென்று கடலின் கடுங்காற்று உண்டாகி எங்கும் இருள் சூழ்ந்தது. இயற்கை சூழல் மிகவும் மோசமாயிருந்த இந்த வேளையிலே கப்பலின் மேற்தளத்தில் நின்று கொண்டிருந்த நீக்ரோ இனத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன் புயல் காற்றினாலே தூக்கி வீசப்பட்டு கப்பலிலிருந்து கடலுக்குள் விழுந்து விட்டான். இந்த செய்தி மாலுமியை எட்டியது. உடனடியாக கப்பலை நிறுத்தினான் மாலுமி. கப்பலில் இருந்த உத்தியோகஸ்தர்களும் கப்பலாட்களும் எப்படியாகிலும் அந்த இளைஞனை காப்பாற்ற வேண்டும் என்று முயற்சியில் முனைந்தார்கள். கப்பல் சற்று பின்னோக்கி செலுத்தப்பட்டது. உயிர்காப்பு படகுகள் சமுத்திரத்தில் இறக்கப்பட்டன. இதனிடையில் கடலில் வீசிக்கொண்டிருந்த புயல் காற்றும் அமர்ந்தது. கப்பலின் மீட்பு படையினர் அந்த குளிர்ந்த தண்ணீருக்குள் குதித்து அந்த மனிதனை தேடிக்கொண்டு நான்கு திசைகளிலும் நீந்தி கொண்டிருந்தார்கள். பரபரப்பான இந்த நேர நிலை வெகுநேரம் நீடித்தது. தங்களுடைய முயற்சிகள் பயனளிக்காமற் போகவே மீட்பு படையினர் ஒவ்வொருவராக கப்பலுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அந்த இளைஞனோ அலைகளின் வேகத்தால் கடலின் வெகு தூரத்திற்கு அடித்துச் செல்லப்பட்டிருந்தான். வெகு நேரமாக கப்பல் நடுக்கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததால் பயணிகள் அமைதி இழந்த சூழ்நிலையில் காணப்பட்டார்கள். அவர்களுள் ஒரு மாநிலத்தின் மந்திரி ஒருவன் மிகுந்த கோபத்தோடு மாலுமியை அணுகி, இது என்ன பிரயாணம் அதிகமாக தாமதித்து கொண்டிருக்கிறதே, ராஜாவை சென்றடைய வேண்டிய தபால்கள் என் என்னிடத்திலே இருக்கிறது, நேரம் போய்கொண்டிருக்கிறது, ஒரே ஒரு மனிதனுக்காக, அதுவும் ஒரு கருப்பு இன மனிதனுக்காக, ஒரு மனிதனை காப்பாற்றுவதற்காக இவ்வளவு பிரயாசங்கள் அவசியம்தானா என்று சத்தமிட்டான். அப்பொழுது கப்பலின் மாலுமி சாந்தமான குரலில், ஆம், நிச்சயமாகவே இவை யாவும் அவசியமே.
என்னுடைய கப்பலில் உள்ள ஒவ்வொரு நபரும் எனக்கு விலையேற பெற்றவர்களே. அவர்களில் ஒருவனையாவது இழந்து போக என்னால் இயலாது. அவன் ஒரு ஏழையாயினும் அற்பமாக எண்ணப்பட்டவனாயினும் அந்த நபரை மீட்பதற்காக நான் எந்த கிரயமும் செலுத்த ஆயத்தமாயிருக்கிறேன் என்று அவனுக்கு பதிலளிக்க மந்திரி எரிச்சலோடு தன்னுடைய இருக்கைக்கு சென்றான். மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்தவர்களுள் மாலுமியின் ஒரே குமாரனும் ஒருவனாவான். அந்த வாலிபனே கப்பலின் மீட்பு படையின் தலைவனாகவும் இருந்தான். கடலில் விழுந்துவிட்ட இளைஞனை தேடி காப்பாற்றும் பணியில் ஆழ்ந்திருந்த அவன் முழுமூச்சோடு தியாக உணர்வோடு கடலினுள் வெகு தூரம் சென்று முடிவாக அந்த கடலில் விழுந்த அந்த இளைஞனை கடலின் பாறைகளுக்கிடையே கண்டுபிடித்தான். கடலின் பெரும் பாறைகளுக்குடையே சிக்கி குற்றுயிராயிருந்த அவனை மீட்கும்படி அந்த வாலிபன் மேற்கொண்ட பிரயாசங்களினால் அவனுடைய உடல் முழுவதும் காயமடைந்தது. அவன் மிகுதியான இரத்தத்தை இழந்த போதிலும் தன் சாதனையில் வெற்றி கண்டவனாக அந்த இளைஞனை மீட்டு கொண்டு கப்பலுக்கு திரும்பினான். தன்னுடைய உடல் முழுவதும் இரத்த காயங்களால் நிறைந்திருந்த மீட்பு படை தலைவனான அந்த வாலிபனை அக்கப்பலில் இருந்த அனைவரும் மிகுந்த வியப்புடன் கண்ணோக்கினார்கள். கப்பல் தன் பயணத்தை தொடர்ந்தது. வெகு நேரத்திற்கு பின் தன் சுயநினைவுக்கு திரும்பிய நீக்ரோ இனத்தை சேர்ந்தவனான அந்த இளைஞன் தன்னிமித்தமாக சரீரம் முழுவதும் காயப்பட்டிருந்த அந்த வாலிபனான மீட்பு படை தலைவனை கண்டபோது தனக்காக செய்யப்பட்ட அவ்வளவு பெரிய தியாகத்தை எண்ணி ஆனந்த கண்ணீர் வடித்தார். நீச பாவியாகிய உனக்காக ஆண்டவராகிய இயேசு தம்முடைய தேகம் முழுவதிலும் காயமுற்றவராய் கோரச் சிலுவையில் தொங்கி மரித்தார் என்று பல ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு ஆலயத்தில் அவன் கேட்டு புறக்கணித்திருந்த சத்தம் அன்று ஆழ்ந்த அர்த்தமுள்ளதாக அவனுடைய இருதயத்திற்குள் ஊடுருவி பாய்ந்தது. அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த லூக்கா பத்தொன்பது பத்து சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த உலகத்தில் வந்தார் என்று. உன்னுடைய ரட்சிப்பின் அதிபதி உனக்காக பட்ட பாடுகளை நீ எண்ணிப்பார். ஆம், பாவத்தில் விழுந்த மனுக்குலத்தை மீட்டுக்கொள்ளும்படியாகவே பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தம்முடைய ஜீவனையே தத்தமாக கொடுத்தார். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று எசேக்கியேல் பதினெட்டு இருபதிலே எழுதப்பட்டுள்ளபடி பாவத்தினால் மரித்திருந்த நம்முடைய ஆத்துமாவை நித்திய அழிவிலிருந்து மீட்டெடுத்து நமக்கு நித்திய ஜீவனை அளிக்கும்படியாக நமக்காக நமக்கு பதிலாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சாப மரணத்தை ஏற்றுக்கொண்டு தம்முடைய ஜீவனையே பலியாக்கினார் என்பதை நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோமா? நம் மீட்பர் நம் மீதுள்ள அன்பினால் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தினின்று நம்மை மீட்கும்படியாக நம்முடைய பாவங்களை எண்ணாமல் நம் பாவங்களை தம்மேல் ஏற்றுக்கொண்டவராய் மரணத்தை ருசி பார்த்தார் அல்லவா? மனுஷகுமாரன் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தார் என்று மத்தேயு இருபது இருபத்தெட்டு கூறுகிறது. இதை குறித்து தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே என்பதாக ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரலோக மன்னன் உன்னை நேசித்து உனக்காக தம்முடைய பரலோக மேன்மைகளை துறந்தவராய் மனுஷகுமாரனாக விண்ணுலகம் விட்டு மண்ணுலகம் வந்தது மண்ணான மனுஷனாகிய உன்னை மீட்கும்படியாகத்தானே. அதற்காகவே அவர் சபிக்கப்பட்ட மரணமாகிய சிலுவை மரணத்திற்கு தம்மை ஒப்புவித்தார். நீசனான உன்னுடைய மீட்புக்காக தம்மை தாமே மனப்பூர்வமாய் தியாகம் செய்த தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து அந்த மாபெரும் மீட்பின் பணிக்காக தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்ற வேண்டிய அவசியமாயிருந்தது என்பதாக ஏசாயா ஐம்பத்தி மூன்று பன்னிரெண்டு கூறுகிறது. இன்னும் ஐம்பத்தி மூன்று பத்திலே நாம் பார்ப்போம் என்றால், கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார் என்பதாகவும், எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேக பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய இரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கேற்றதாயிருந்தது என்பதாக அங்கே வாசிக்கிறோம். தேசாதிபதியின் போர்ச்சேவகர் முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவருடைய சிரசின் மேல் வைத்து அவரை பரியாசம் பண்ணி அவர் மேல் துப்பி கோலை எடுத்து அவருடைய சிரசில் அடித்தார்கள் என்பதாக பரிசுத்த மத்தேயு இருபத்தேழிலே வாசிக்கிறோம். அதனால் அந்த முட்கள் அவரது சிரசில் ஊடுருவி பாயவே அவரது சிரசிலிருந்து இரத்தம் பெருக்கெடுத்தது. அவர் குட்டப்பட்டார், கன்னத்தில் அறையப்பட்டார், வாரினால் அடிக்கப்பட்டார். ரோம சேவகரின் குரூர வாரடிக்கு இரையாகிய அவருடைய முதுகு உழுது போடப்பட்ட நிலம்போல் உருவழிந்து போயிற்று. சின்னாபின்னமாக கிழிக்கப்பட்ட அவருடைய தசைகள் ஆங்காங்கே தொங்கிக் கொண்டிருக்க எலும்புகள் புறம்பே தென்பட்டன என்பதாக சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினேழு கூறுகிறது. அவரது தேகத்தினின்று இரத்தம் பீறிட்டு வந்தது. அவரது முழு சரீரமும் காயங்களும் ரணமுமாக இருந்தது.
வழிநடப்போரும் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மூப்பரும் அவரை நிந்தித்து பரியாசம் பண்ணி அவர் தேவனுடைய குமாரனானால் இஸ்ரவேலின் ராஜாவானால் சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும் என்று அவரை தூஷித்த போதிலும் கூட அவர் சிலுவையிலிருந்து இறங்கி தம்முடைய ஜீவனை ரட்சித்துக் கொள்ள முனையாமல் உன்னுடைய என்னுடைய ஆத்துமாவை நித்திய அழிவிலிருந்து மீட்கும்படியாக தம் ஜீவனை சிலுவையில் பலியாக்கினார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ரெண்டு சொல்கிறது, அவருக்கு அழகும் இல்லை சௌந்தரியமும் இல்லை, அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது என்பதாக வாசிக்கிறோம். மனுஷரை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் மனுபுத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்த கேடு அடைந்தபடியினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள் என்பதாக ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பதினாலு கூறுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவர் உன் பேரில் கொண்ட அவருடைய மாசற்ற சுயநலமற்ற தியாக அன்பு அவரை இந்த கோலத்திற்குள்ளாக்கிற்று. பதினாயிரம் பேரிலும் சிறந்தவர், முற்றிலும் அழகுள்ளவர், சர்வலோகத்தையும் சிருஷ்டித்த சர்வ வல்லவர், உருக்குலைந்தவராய் அந்த கேடடைந்தவராய் குருதி சொரிந்தவராய் வானத்துக்கும் பூமிக்கும் நடுவே சிலுவையில் அழகற்று தொங்கியது எதற்காக? இத்தனை பாடுகளையும் அவர் பொறுமையுடனும் சந்தோஷத்துடனும் சகித்தது எதற்காக? யாதொரு நிபந்தனையுமின்றி உன்னுடைய தகுதியின்மையை பாராமல் நீச பாவியாகிய உன் நிமித்தமாக என் நிமித்தமாக தம்மையே அவர் முற்றிலும் வெறுமையாக்கி சிலுவையின் மரணபரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தி நீச கோலமானது எதற்காக? பாவ சாப ரோகங்களில் சிக்கி தவிக்கும் உன்னை மீட்கும்படியாகத்தானே. நீ அவருக்கு அவ்வளவு விசேஷித்த ஒரு நபராயிருக்கிறாய். உன் மீட்பராகிய கல்வாரி நாயகரின் பாதத்தை நீ நன்றியோடு முத்தம் செய்வாயா? எங்களை நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, உம்முடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே உம்முடைய இரத்தத்தினாலே பாவமன்னிப்பாகி மீட்பு எங்களுக்கு உண்டாக்கி கொடுத்த எங்கள் அன்பின் தெய்வமே, எங்களுடைய பாவங்களுக்காக கடைசி சொட்டு இரத்தத்தை சிந்தி மரித்தீர் என்பதை நாங்கள் விசுவாசித்து எங்கள் பாவங்களை உணர்ந்து மெய் மனஸ்தாபத்தோடு உம்மிடத்திலே வருகிறோம் அப்பா. நாங்கள் பரலோகத்தின் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிக்க மட்டும் வழி தவறி விடாதபடி, வழி விலகி விடாதபடி, தடம் புரண்டு விடாதபடி, உமக்கு தூரமாய் சென்று விடாதபடி அப்பா எங்களை கரம் பிடித்து வழி நடத்தும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.